சர்வதேச நீதிமன்றத்தை சாடிய நெதன்யாகு போர்க்குற்றச்சாட்டுக்கு தக்க பதிலடி. லெபனான் போர் நிறுத்தம் வார இறுதிக்குள் ஒப்பந்தம் முடிவடையும் இஸ்ரேலிய அதிகாரிகள் மதிப்பீடு. பெய்ரூட்டின் தெற்கு புறநகரங்களை தாக்கிய இஸ்ரேலிய போர் விமானங்கள். வடகொரியாவிற்கு எரிபொருள் வழங்கும் ரஷ்யா. மோடிக்கு வந்த சிக்கல் ஆதரவு கரம் நீட்டிய கனடா. இந்தியா அமெரிக்கா நாடுகளுக்கு இடையிலான உறவு வலிமையாக உள்ளது வெள்ளை மாளிகை. Adani மீதான குற்றச்சாட்டில் தலையிட்ட ரஷ்ய ஊடகம் பரபரப்பு தகவல். யூதர்களுக்கு எதிரான மனப்பான்மையே தனக்கு எதிரான போர் குற்றச்சாட்டுக்கு காரணம் எனவும் இதற்கு தக்க பதிலடி தரப்படும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்த நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதற்காக சர்வதேச நீதிமன்றத்தை பெஞ்சமின் நெதன்யாகு கடுமையாக சாடியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் கூறியதாவது: ஈரான், சிரியா, ஏமன் ஆகிய நாடுகளில் நடந்த போர்க்குற்றங்களுக்கு எதிராக எதுவும் செய்யவில்லை. என் மீதும் இஸ்ரேல் நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் மீதும் வேண்டுமென்றே பொய்க் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் உயிரிழப்பை தவிர்ப்பதற்கு எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கின்றோம். இஸ்ரேலிய அதிகாரிகள் காசாவில் உள்ள பொதுமக்களை பாதிப்பிலிருந்து விடுவிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கை எடுக்கின்றார்கள். காசாவில் உள்ள தொன்னூற்றி ஏழு சதவீத மக்களுக்கு போலியோவுக்கு எதிராக தடுப்பூசி போடுவதற்கு இஸ்ரேல் வழிவகுத்தது. இது எங்களை இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டும் நீதிமன்றிற்கு தெரியவில்லை. இஸ்ரேல் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்தும் எங்கள் ஆண்களின் தலையை துண்டித்த கமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிராக நீதிமன்றம் எதுவும் செய்யவில்லை. எங்கள் எதிரிகள் உங்கள் எதிரிகள், எங்கள் வெற்றி உங்கள் வெற்றியாக இருக்கும். காட்டுமிராண்டித்தனம் மற்றும் கொடுங்கோன்மைக்கு எதிரான நாகரீகத்தின் வெற்றி எனக்கு எதிரான போர்க்குற்றச்சாட்டுக்கு யூதர்களுக்கு எதிரான மனப்பான்மையே காரணம். இதற்கு தக்க பதிலடி தரப்படும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். காசாவில் உள்ள குடிமக்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ உதவி போன்ற அத்தியாவசிய பொருட்களை நெதன்யாகு நிர்வாகம் தடை செய்துள்ளது. இது கடுமையான மனிதாபிமான நெருக்கடிகள் மற்றும் குழந்தைகள் உட்பட இறப்புகளுக்கு வழிவகுத்தது என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. லெபனான் தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்களை விரைவாக வாபஸ் பெறுவதற்கும் இரு தரப்பினருக்கும் தற்காப்பு உரிமையை வழங்குவதற்கும் அமெரிக்கா முன்மொழியப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை மாற்றியமைக்க முயல்கிறது என்று அமெரிக்க தூதர் ஆமோஸ் கோச்டீனின் வருகைக்கு இடையே ராய்டர்ஸ் செய்தி குறிப்பிட்டுள்ளது. மூத்த லெபனான் அதிகாரியின் கூற்றின் அடிப்படையில் லெபனான் ராணுவம் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டவுடன் உடனடியாக இஸ்ரேலிய படைகள் திரும்பப் பெற விரும்புவதாகவும் லெபனான் ராணுவம் அனைத்து பகுதிகளிலும் நிலை நிறுத்தப்படுவதற்கும் இடம்பெயர்ந்தவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதற்கும் அனுமதிக்கின்றது. இந்த நிலைப்பாடு இஸ்ரேலின் நிலைப்பாட்டிற்கு முரணானது. இது போர் நிறுத்தம் அமலுக்கு வந்து அறுபது நாட்களுக்குள் திரும்ப பெறுவதாக இருந்தது. பெய்ரூட்டின் கோச்டீனுடனான சந்திப்புகளின் போது நாட்டின் பேச்சுவார்த்தையாளர்கள் இந்த மாற்றங்களை கோரினர். இந்த திருத்தங்கள் முன்னர் லெபனானால் கோரப்படாதவை. கோச்டீன் பெய்ரூட்டில் ஒரு ஒப்பந்தம் எடுத்துக் கொள்ளக்கூடியது என்று முந்தைய அறிக்கை இருந்த போதிலும் ஒப்பந்தத்தை இறுதி செய்ய இன்னும் குறிப்பிடத்தக்க தடைகளை கடக்க வேண்டும் என்பதை குறிக்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெய்ரூட்டின் தெற்கு புறநகரில் உள்ள ஹரிட் இக்ரி மற்றும் அல்ஹதாத் சுற்றுப்புறங்களை குறிவைத்து இஸ்ரேலிய போர் விமானங்கள் நான்கு தாக்குதலை நடத்தியதாக அல் ஜசீரா அரபு சக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் தெரிய வருகையில் தெற்கு லெபனானில் டயர் மாவட்டத்தில் உள்ள நாகோரா நகரத்தையும் இஸ்ரேலிய ராணுவம் தீக்குளிக்கும் குண்டுகளால் தாக்கியுள்ளது. இரண்டு தாக்குதலையும் தொடர்ந்து ஏற்பட்ட சேதத்தின் அளவு இன்னும் குறிப்பிடப்படவில்லை என்றும் இதுவரை உயிர் சேதமோ காயமோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு இஸ்ரேல் மீது கமாஸ் தலைமையிலான அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு குடியரசுக் கட்சியின் ஆதரவுடன் மசோதாவின் பதிப்பு முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆரம்பத்தில் ஒரு வலுவான இரு கட்சி முயற்சியாக பார்க்கப்பட்டது. கவுஸ் ஏப்ரலில் முந்தைய பாதிப்பை நிறைவேற்றியது. ஆனால் குடியரசுக் கட்சியை சேர்ந்த donald trump தேர்ந்தெடுக்கப்பட்டதால் அவரது அரசியல் போட்டியாளர்களை குறிவைக்கும் வகையில் மசோதா தவறாக பயன்படுத்தப்படலாம் என்ற அச்சம் பலரை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் லாப நோக்கற்ற கொலையாளி மசோதா என்று அழைக்கப்படும் சட்டம் இஸ்ரேல் மீதான நியாயமான விமர்சனத்தையும் பாலஸ்தீனிய மனித உரிமைகளுக்காக வாதிடுவதையும் அச்சுறுத்துகிறது என்று குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க சட்டம் ஏற்கனவே நியமிக்கப்பட்டு பயங்கரவாத குழுக்களுக்கான ஆதரவை தடை செய்துள்ளதால் விமர்சகர்கள் அதை தேவையற்றதாக பார்க்கின்றனர். இந்த மசோதா இப்போது ஜனநாயக கட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள செனட்டிற்கு செல்லும். அங்கு அதன் விதி நிச்சயமற்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகொரியா மீது ஐக்கிய நாடுகள் சபை தடைகளை விதித்துள்ள பின்னணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் முதல் வடகொரியாவிற்கு Russia ஒரு மில்லியன் பீப்பாய்களுக்கு மேல் எரிபொருளை வழங்கியுள்ளதாக பிரித்தானிய ஆய்வுக்குழு ஒன்று தெரிவித்துள்ளது. செயற்கைக்கோள் படங்களை ஆய்வு செய்து இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. தோஷகான வழக்கில் இம்ரான்கானுக்கு இஸ்லாமாபாத் ஐகோர்ட் நேற்று முன்தினம் ஜாமீன் வழங்கியது. எனினும் இம்ரான்கான் மீது இன்னும் பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் அவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவாரா என்பது கேள்விக்குறியாகவே இருந்தது. இந்த நிலையில் தோஷகானா வழக்கில் ஜாமீன் வழங்கப்பட்ட சில மணி நேரத்திலேயே மற்றொரு வழக்கில் இம்ரான்கானை போலீசார் கைது செய்தனர். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியின் சார்பில் நடைபெற்ற போராட்டம் தொடர்பாக இம்ரான்கான் மீது பயங்கரவாதம் மற்றும் பிற குற்றச்சாட்டுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தான் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கனடாவை சேர்ந்த பிரபல செய்தி நிறுவனம் ஒன்று நிஜ்ஜார் கொலை வழக்கில் பிரதமர் நரேந்திர மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கு தொடர்பு இருப்பதாக செய்தி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கனடா ஊடக செய்தியை மறுத்து அந்த நாட்டு பிரதமரின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நதாலிஜி ட்ரூஜின் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதிலே கடந்த அக்டோபர் பதினான்காம் தேதி கனடாவில் இந்திய தூதரக அதிகாரிகள் மீது கனடா காவல்துறையினர் பகிரங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். ஆனால் பிரதமர் மோடி, அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோரை இந்த குற்ற செயல்களுடன் தொடர்பு படுத்தி கனடா அரசு எதுவும் கூறவில்லை. அதற்கான ஆதாரங்களும் இல்லை. இதற்கு எதிர்மாறாக வெளியாகும் அனைத்து செய்திகளும் தவறானவை என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா அமெரிக்கா நாடுகளுக்கு இடையிலான உறவு வலிமையாக உள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. Adani விவகாரம் பூதாகரமான நிலையில் வெள்ளை மாளிகை இவ்வாறு அறிவித்துள்ளது. இந்திய தொழிலதிபர் கௌதம் Adani சூரிய ஒளி மின்சாரம் தொடர்பான திட்டங்களை அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து பெற்றதாகவும் அந்த திட்டங்களுக்காக அமெரிக்காவில் முதலீடுகளை திரட்டியதாகவும் அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அதானிக்கு பிடிவாரண்டும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகளிடையே பெரும் பிரளயத்தையே ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்தியாவிற்கு எதிராக பைடன் அரசு பின்னுகின்ற சதிவலை என்று ரஷ்ய செய்தி நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்தியாவை சேர்ந்த தொழிலதிபர் Adani மீது தொடுக்கப்பட்டு இந்த வழக்கின் மூலம் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு பாதிக்கப்படுமா என்ற கேள்வியும் சந்தேகமும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் Adani மீதான முறைகேடு புகார் குறித்து அமெரிக்க வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஹரின் ஜீன் விளக்கம் அளித்துள்ளார். Adani மற்றும் அவரது நிறுவனத்தின் மீதான வழக்கு விவகாரம் குறித்து அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான அரசுக்கு தெரியும். Adani குழுமத்திற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து பாதுகாப்பு மற்றும் பரிமாற்று ஆணையகத்திற்கும் நீதித்துறைக்கும் பரிந்துரை செய்ய வேண்டும். இந்தியா அமெரிக்கா நாடுகளுக்கு இடையிலான உறவு வலுவாக உள்ளது என்று நம்புகிறோம். உலகளாவிய பிரச்சினைகளை தீர்ப்பதில் இரு நாட்டு மக்களும் அரசு நிர்வாகங்களும் இணைந்தே உள்ளனர். ஏற்கனவே உள்ள சிக்கல்களுக்கு தீர்வு கண்டதைப் போல இந்த விவகாரத்தில் சுமூகமாக தீர்வு காண்போம் என்று கூறினார். சுதந்திரமான கொள்கை முடிவுகளை எடுக்கும் இந்தியாவை அச்சுறுத்தி தன் வழிக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் தான் தொழிலதிபர் Adani மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஊடகம் பரபரப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. இந்திய தொழிலதிபர் கௌதம் Adani சூரிய ஒளி மின்சாரம் தொடர்பான திட்டங்களை அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து பெற்றதாகவும் அந்த திட்டங்களுக்காக அமெரிக்காவில் முதலீடுகளை திரட்டியதாகவும் அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் திடுக்கிடும் காரணங்கள் உள்ளதாக ரஷ்யாவின் ஸ்புட்னிக் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் முடிவுகளை ஏற்காமல் சுதந்திரமான கொள்கை முடிவுகளை எடுக்கும் இந்தியாவை வழிக்கு கொண்டு வருவதற்காக அந்த நாட்டு அரசு அதிகாரிகள் செய்துள்ள திட்டமிட்ட சதி இது என்று ஸ்புட்னிக் தெரிவித்துள்ளது. கௌதம் Adani ஆசியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளில் பல்வேறு மிகப்பெரிய திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். உலகில் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவர். அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் இந்திய அரசு வழிக்கு வந்துவிடும் என்ற எண்ணத்தில் இத்தகைய நடவடிக்கையை அமெரிக்காவில் ஆட்சியில் இருக்கும் ஜனநாயக கட்சி அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். சமீபத்தில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அவரது வெற்றிக்கு கௌதம் Adani எக்ஸ் தளத்தில் வெளிப்படையாக வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுவும் அமெரிக்க ஆளும் கட்சிக்கு கடும் எரிச்சலை ஏற்படுத்தியது. அதற்கு பழிவாங்கும் நோக்கத்துடன் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் ஸ்புட்னிக் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரிப்பதை தடுக்கவும் உலகரங்கில் வலிமையான போட்டி குரலாக இந்தியா ஒலிப்பதை முடிவு கட்டவும் இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Adani மீது குற்றச்சாட்டு எழுப்பி இந்திய பங்கு சந்தையை சரிய செய்வது, அதன் மூலம் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் எல் ஐ சி ஆகிய நிறுவனங்களை சீர்குலைப்பதும் அமெரிக்க சதி திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள் என்றும் ஸ்புட்னிக் தெரிவித்துள்ளது. உலகில் அதிக மக்கள் பயன்படுத்தும் சமூக ஊடகங்களில் ஒன்றான வாட்ஸ்அப் புதிய அம்சம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய அம்சம் பயனர்களின் தனி உரிமைக்கு முன்னுரிமை வழங்கி இந்த புதிய தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜுகளை எழுத்து வடிவில் மாற்றக்கூடிய ஒரு முறையே தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. வாட்ஸ்அப் பயனர்கள் தமக்கு அனுப்பப்பட்ட குரல் பதிவினை செவிமடுக்க முடியாத சூழ்நிலையில் இந்த வழிமுறையை பயன்படுத்தி தொடர்பாட முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது பரிசார்த்த அடிப்படையில் சில நாடுகளில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.